அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வெற்றிலை தீபம் வந்து நம்ம ஏற்றும் போது நமக்கு 100% கடன் பிரச்சனைங்கிறது குறையும். பணம் வந்து நமக்கு வந்து வரவு வந்துக்கிட்டே இருக்கும். சொந்த வீடு அமைத யோகம் உண்டாகும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். அதாவது வெற்றிலை தீபம் நம்ம எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து முருகருக்கு தான் வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னு நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருப்போம். முருகருக்கு ஏற்றுறது சரிதான். ஆனால் நம்ம வீட்டில் நமக்கு பூஜை ரூமில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம குல தெய்வத்தை நினச்சினாலும் சரி, இந்த வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும்னா, செவ்வாய்க்கிழமையில காலையில் குளிச்சுட்டு பூஜை ரூமில் முருகர் படம் இருந்தால் அந்த படத்தை தொடச்சி நல்லா சந்தன குங்குமமெல்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை போட்டு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வைங்க. அதுவும் முடியலைன்னா பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு 2 வாழைப்பழம் வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். வச்சுட்டு 6 வெற்றிலை எடுத்து அதனுடைய காம்பை கிள்ளி எடுத்துட்டு ஒரு தாம்பாளத்தில் அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த 6 வெற்றிலையும் நுனி வந்து வெளியில் இருக்கிற மாதிரி உள்பக்கமாக அடுக்கி வச்சுக்கிடுங்க. அடுக்கி வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வைங்க. வச்சுட்டு 6 அகல் விளக்கு எடுத்து 6 வெற்றிலையிலையும் வச்சு அதில் நெய் ஊற்றி சிகப்பு கலர் திரியிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா பஞ்சு திரியிட்டு வெள்ளை கலரில் உள்ள பஞ்சு திரியிட்டும் தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் வந்து கிழக்கு முகம் நோக்கி இருக்கணும். இப்படி தீபம் ஏற்றி மனசார, அதாவது இப்போ முருகர் பெருமான் படம் இருந்ததுன்னா நீங்கள் படத்துக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணுங்கள். வேல் இருந்ததுன்னா வேலுக்கு பால், பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த வேலுக்கு சந்தன குங்குமமெல்லாம் வச்சு செவ்வரளி மாலை இட்டு அந்த வேலு வச்சுக்கலாம். எதனாலும் வச்சு இப்போ ரெண்டும் கூட இரு, எங்கள் வீட்டில் முருகர் படம், வேலு இதெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய அம்பாள் படம், அதாவது நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வ படம் இருந்தாலும், அதாவது அம்பாளுங்கிறது தெய்வங்கிறது இப்போ வந்து காமாட்சி, மீனாட்சி எந்த அம்பாள் படம் இருக்கோ அந்த அம்பாள் படமும் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இதை செய்யுங்க. அதாவது செவ்வாய் ஓரை வர்றது காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இந்த ஓரையில் நீங்கள் வந்து இந்த தீபமேற்றி மனசார உருகி வழிபடுங்க. அதாவது எனக்கு எல்லா செல்வமும் கொடுமா, சொந்த வீடு அமையணும், நினைத்த விஷயங்கள்லாம் நிறைவேறணும், என்னென்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயமும் மன உருகி வேண்டுங்க. தூப தீபம்லாம் காணுங்க. ஒரு பேப்பர் எடுத்து அதில் உங்களுக்கு என்ன விஷயம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எழுதி அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுதீங்களா அந்த தாம்பாளத்துக்கு அடியில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த தீபம் ஏற்றி மனசார வழிபடுங்க. இப்படி தொடர்ந்து உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தொடர்ந்து 21 நாள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நிறைவேறும். விரதம் இருந்தும் செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க எப்படின்னா அதாவது வாரந்தோறும் நான் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா விரதம் இருந்து, அதாவது பால் பழம் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். இல்லை நான் தொடர்ச்சியாக 21 நாள் இந்த தீபம் ஏற்றி வழிபட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அசைவ உணவு மாத்திரம் அன்றைக்கி எடுக்காமல் சைவ உணவு சாப்பிட்டுட்டு கூட இந்த தீபம் ஏற்றலாம். தொடர்ச்சியாக 21 நாள் நம்ம வீட்டில் இருக்க அந்த அம்பாள் படம்னாலும் சரி, முருகர் படம்னாலும் சரி, அவங்களுக்கு 21 நாள் தொடர்ச்சியாக அந்த வெற்றிலை தீபம் போடும்போது நமக்கு சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கடன் பிரச்சனைங்கிறது நமக்கு இருக்கவே இருக்காது. வருமானம் வந்து நமக்கு வந்து நம்ம செய்யும் தொழிலிருந்து வருமானம் வந்து நமக்கு வந்து மேலும் மேலும் பெருகி தான் வரும். சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கே இருந்தனாலும் அவருடைய முருகப்பெருமான் ஆசையர்களாலும் அம்பாள் ஆசையர்களாலும் கண்டிஷனாக சொந்த வீடுங்கிற யோகம் அமைய தொடங்கும். இல்லை நாங்கள் வாரந்தோறும் இருக்குன்னா 21 செவ்வாய்க்கிழமை, அதாவது 21 வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இது போல் விரதம் இருந்து எப்படி கூட வெற்றிலை தீபம் போடலாம். ஆனால் அந்த ஓரையில் செய்யும்போது இப்போ செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை சொன்னீங்க, அப்போ வெள்ளிக்கிழமை வரும்போது அந்தந்த ஓரையில் விளக்கேற்றுங்க. ஓரை இப்போ வந்து வெள்ளிக்கிழமை வரும்போது சுக்கிர ஓரையில் விளக்கேற்றுங்க. இப்படி புதன்கிழமை போது புதன் ஓரை, இந்த அந்தந்த ஓரையில் நம்ம விளக்கேற்றும் போது நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களுக்கு ஓரையில் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து ஒரு விஷயம் பல்மடங்காக பெருகும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்தந்த ஓரையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுங்க. முக்கியமாக இந்த காலையில் 6 to 7ங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி விளக்கேற்றி நீங்கள் வந்து இறைவன்கிட்ட வேண்டும் போது சகலவித ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் தொடர்ச்சியாக செஞ்சு நீங்கள் அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்கூட தெரியும் நம்மளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு. நானும் உங்களுக்காக முருகனிடம் வேண்டிக் கொள்கிறேன், முருகனிடம் அம்பாளிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும், பணமழை அதிக பொழியட்டும், சொந்த வீடு அமையட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.